ஹலோ சிஸ்டர்ஸ், எல்லாருக்கும் Ammu Kolam அம்முவோட அன்பான வணக்கம். நாளைய திங்கட்கிழமைக்கு சின்னதாக அழகாக கலர்ஃபுல்லாக ஒரு பூக்கோலம் போட்டிருக்கேன். ரொம்ப ரொம்ப க்யூட்டாக இருக்குது. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நாளைக்கு கண்டிப்பாக உங்கள் வாசலில் இந்த கோலம் தான் போடுவீங்க. ஆயுத பூஜைக்கு போட்ட கோலத்துக்கு தான் இன்னும் நான் கமெண்ட்ஸ் படிக்காமல் இருக்கேன். ஸோ சனிக்கிழமை அன்னைக்கு ரெண்டு வீடியோ போட்டிருந்தேன். அதில் காலையில் போட்டிருந்த வீடியோக்கு வந்த கமெண்ட்ஸ் இருபத்தி ஒன்று இருக்குது. இந்த வீடியோ முடியறதுக்குள்ளே படிக்க முடியுமான்னு தெரியல. நான் ஃபாஸ்ட்டாக படிக்க ட்ரை பண்ணுறேன் சிஸ்டர்ஸ். ஃபஸ்ட்டு கமெண்ட் ஜெஹாரா அப்துல் காதர் அப்படின்ற இதுலேருந்து சூப்பர், ரொம்ப அருமையாக இருக்குது, ஈஸியாகவும் இருக்குன்னு, வெரி நைஸ்ன்னு சொல்லி சூப்பர் சிம்பிளும் ஹார்ட்டும் ஷவரும் கொடுத்துருக்காங்க. Thank you so much Jehara sister. அடுத்ததாக நம்ம அமுதா சிஸ்டர் தான். என் கணவர் அண்ணன் இறந்து இருபத்தி ஏழு நாள் ஆகிறது. நாங்கள் நாற்பது நாள் கழித்து தான் கோலம் போட வேண்டும், கோவிலுக்கும் போக வேண்டும். ஆகையால் நீங்கள் போடும் கோலத்தை பார்க்க மட்டும்தான் செய்கிறேன். உங்கள் கோலம் அருமை அருமை சிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you so much Amudha sister. பரவாயில்ல, எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா கோலம் போட்டுக்கலாம். Thank you so much Amudha sister. இந்த சூழல்லையும் எனக்கு ரிப்ளை பண்ணி சப்போர்ட் பண்ணுறதுக்கு மிக்க மிக்க நன்றி அமுதா சிஸ்டர். அடுத்ததாக சோனியா ரமேஷ் சைட்லேருந்து சோனியா சிஸ்டர் தான் சங்க கோலம் கலர்ஃபுல்லாக உள்ளதுன்னு சொல்லி ரோஸ் ஃப்ளவரும் சூப்பர் சிம்பிளும் ஹார்ட்டும் கொடுத்துருக்காங்க. Thank you so much Sonia sister. அடுத்ததாக கிருஷ்ணன் அப்படின்ற ஐடியிலேருந்து கோலம் அழகு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you so மச்ங்க. அடுத்து நம்ம சித்ரா சிஸ்டர் தான் அருமைன்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Chitra sister. அடுத்தும் நம்ம அமுதா சிஸ்டர் தான் சூப்பர் கலர்ஃபுல்லாக இருக்கிறது சிஸ்டர்னு சொல்லி நிறைய ஹார்ட்டும் ஷவரும் கொடுத்துருக்காங்க. Thank you so much Amudha sister. அடுத்து நம்ம காயத்ரி சிஸ்டர் தான் சூப்பர்னு சொல்லி நிறைய ஹார்ட்டும் ஸ்மைலும் கொடுத்து ஹாய் அக்கா சொல்லியிருக்காங்க. ஹாய் காயத்ரி சிஸ்டர். அடுத்ததான் சுஜி சுபாஷ் அப்படின்ற ஐடியிலேருந்து சூப்பர் மேம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you so much Suji sister. அடுத்ததாக விஜயராணி ஐடியிலேருந்து தான் அம்மு நீங்கள் போடுகிற எல்லா கோலமும் அழகு அப்படின்னு சொல்லி நிறைய ஹார்ட்டும் கொடுத்து வாழ்க வளமுடன் சொல்லியிருக்காங்க. மிக்க மிக்க நன்றி விஜயராணி சிஸ்டர். அடுத்து நம்ம கவிசூர்யா சிஸ்டர் தான் சூப்பர் சிஸ்டர், நாளைக்கு இந்த கோலம் தான் போட போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் நிறைய ஹார்ட்டும் ஷவரும் கொடுத்துருக்காங்க. Thank you so much Kavisurya sister. அடுத்தது தேவி ஸ்ரீ நாகராஜ் ஐடியிலேருந்து தான் சூப்பர் கோலம் சிஸ்டர்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Devi Sri Nagaraj ஐடிக்கு. அடுத்ததா அழகு சுகன்யா ஐடியிலேருந்து தான் அக்கா நான் உங்கள் கோலம் பார்த்து தான் தினம் கோலம் போடுறேன் அக்கா, சூப்பர், எனக்கு கோலம் போடவே தெரியாது, ஸோ இந்த கோலத்தை பார்த்து தான் நான் பழகி இருக்கேன் அக்கா, ரொம்ப தேங்க்ஸ்ன்னு சொல்லி நிறைய ஹார்ட்டும் ஷவரும் கொடுத்துருக்காங்க. Thank you so much Azhagu Sukanya sister, மிக்க மிக்க நன்றி. கோலம் இன்னைக்கு போட்ட கோலம்லாம் ரொம்ப ஈஸியாக போடலாம். அதுவே எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பார்த்தீங்களா?
ஈஸியாக போட்டாச்சு. வாசலும் ரொம்ப க்யூட்டாக இருக்கும், ட்ரை பண்ணுங்கள். அடுத்து கவிதா சிஸ்டர் தான் கோலம் சூப்பர் சிஸ்டர்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Kavitha sister. அடுத்தது சுமதி சிஸ்டர் தான் நிறைய ஹார்ட்டும் ரோஸ் ஃப்ளவரும் கொடுத்துருக்காங்க. Thank you so much Sumathi sister. அடுத்து அமுதம் சிஸ்டர் தான் ஹாய் அக்கா, கோலம் சூப்பர், அழகு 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 அக்கான்னு சொல்லி சூப்பர் சிம்பிளும் நிறைய ஹார்ட்டும் கொடுத்துருக்காங்க. Thank you so much Amudham sister. அடுத்ததாக முத்துலட்சுமி சிஸ்டர் தான் நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Muthulakshmi sister. அடுத்ததாக ஆதிரன் சாய் சுமதி ஐடியிலேருந்து தான் அம்மு சிஸ்டர், நீங்கள் போட்ட கோலம் சங்கு சக்கரம் மாடலில் சங்கு கோலம் சூப்பராக இருக்குது, சூப்பர் சூப்பர் சூப்பர். வீடியோ முடிய போகிறதுன்றதுனால நெக்ஸ்ட் வீடியோவில் பேலன்ஸ் கமெண்ட் படிக்கிறேன் சிஸ்டர்ஸ். கோலம் எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு பார்த்துட்டு உங்களோட லைக்கையும் உங்களோட அன்பான கமெண்ட்டையும் எனக்கு கொடுங்க. ஃபஸ்ட் டைமாக என் சேனலை பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லா சிஸ்டர்ஸ்க்கும் thank you thank you thank you thank you thank you so much sisters.